இன்றைய சிறப்பான தினத்தில் சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கும் மதிப்பிற்குரிய மேனாள் முதன்மை செயலாளர் திரு இறையன்பு சார் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், ஏனைய அதிகாரிகளுக்கும், அன்பிற்கினிய மாணவ மாணவிகளுக்கும் மதுரை மாநகர காவல்துறை சார்பாக எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிங்கிறது இன்னைக்கு மட்டும் ஆரம்பிக்கலைங்க. மதுரை மாநகர காவல்துறை லாஸ்ட் இயர்ல இருந்து கண்டினியூஸாக இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். போதைப் பொருள் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவலை மட்டும் இல்லாமல், அவங்களோட ஃபேமிலியை மட்டும் இல்லாமல் சொசைட்டியே அழிச்சிட்டு வர ஒரு விஷயமா இருக்கு. ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து காலேஜஸ் அண்ட் ஸ்கூலுக்கு போய் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுறப்போ, அவேர்னஸ் ப்ரோக்ராம் முடித்த உடனே ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற ஒரே கேள்வி, எங்களை ஏன் டார்கெட் பண்ணுறீங்க? வை ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்? எதனால் மாணவர்கள்கிட்டயே இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துறீங்க? ஏன்னா மாணவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வருது. Yes, it is one among the reason. அப்போ வேற காரணங்கள் என்னவாக இருக்கலாம்? மாணவ பருவம் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் புதுசா, அது நல்லதோ கெட்டதோ, ஆசையோடும் ஆர்வத்தோடையும் அதை அணுகிறதுக்குண்டான ஒரு பருவம் தான் இந்த மாணவ பருவம். எந்த விஷயமாக இருந்தாலும், எத்தனை பேர் உங்கள் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ஜோனில் கூல் லிப் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. நிறைய பேர் டேஸ்ட் பண்ணியிருக்கலாம். கூல் லிப்புங்கிறது ஒரு மெனேஸாக போயிட்டுருக்கு, அதை நீங்கள் டேஸ்ட்டும் பண்ணியிருக்கலாம். போதைக்காக இல்லாமல் ஒரு ஆர்வத்துக்காக டேஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதே போல் நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பருவம் இந்த மாணவ பருவம். சினிமாவில் கூட ஹீரோ பாசிட்டிவாக வராத விட்டுட்டு நெகட்டிவாக வந்தால் இன்னும் சந்தோஷமாக பார்க்குறீங்க, இன்னும் ஹாப்பியாக இருக்கீங்க. ஸோ நெகட்டிவ் திங்ஸ் ஈஸியாக வந்து மாணவ பருவத்திற்கு அட்ராக்ட் ஆகுது. அதே போல் சொசைட்டியில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸுங்க, நிறைய காம்படிஷன்ஸ் இருக்குது. ஸோ சவால்கள் நிறைந்த இந்த சமுதாயத்தில் டிஸ்ட்ராக்ஷனை தேடி போகக்கூடிய பருவம் இந்த மாணவ பருவம். ஸோ எங்களோட டார்கெட் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ எதனால் அப்படின்னா, மாணவர்களாகிய உங்களுடைய கல்வி, திறமை, உழைப்பு எல்லாமே நாளைய நாட்டின் செல்வம். அதனால தான் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இந்த உறுதிமொழியை மாணவர்கள் முதல்ல எடுக்கணும் அப்படிங்கிறது மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் சேர்ந்து முடிவெடுத்தோம். ஒரு நகரம், ஒரு பள்ளி, ஒரு மாணவன் போதைக்கு எதிராக குரல் கொடுத்தாலும் அது எங்களுக்கு ஒரு வெற்றி தான். அதனால் எல்லாருமே போதைப் பொருள் இல்லா தமிழ்நாடு அப்படிங்கிறத மனசில் கொண்டு உறுதிமொழி எடுத்துக்கணும்னு கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.